அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற vijayapuriveeran. ஆமாங்க, jackiechan நடித்து கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வெளிவந்த thelegend படத்தோட தமிழாக்கம் தான் vijayapuriveeran. இந்த படத்தை வந்து விஸ்வாஸ் சுந்தர் அவர் தான் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து விஸ்வாஸ் பிலிம்ஸ் பிரைவேட் லிமிடெட் பேனரில் வெளியிட்டிருக்கிறாரு. அதை வந்து டப் பண்ணி தமிழில் டப் பண்ணி வெளியிட்டிருக்கிறாரு thelegend படத்தை விஜயபுரி வீரனா. உண்மையா jackiechan வந்து பார்க்க பார்க்க அவங்க வந்து என்டர்டெயினாக இருக்கும் இல்லைங்களா jackiechan படங்கள். அப்படிதான் இந்த vijayapuriveeran. இதில் கொஞ்சம் லேட்டஸ்ட் தொழில்நுட்பங்கள்லாம், அதாவது கொஞ்சம் படம் ஓப்பனிங் சீன்லாம் அனிமேட்டட், jackiechan உருவமாகட்டும், அந்த ஹீரோயின் உருவமாகட்டும், இன்னும் பல விஷயங்கள்லாம். ஒன்றும் இல்லை, இந்த படத்தில் வந்து jackiechan வந்து ஒரு தொல்லியல் துறை ப்ரொஃபஸராக வராரு. அவர் வந்து 2-3 மாணவர்களோட பல நூறாண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஜயபுர பேரரசுக்கும் இன்னொரு பேரரசுக்கும் இடையில நடந்த சண்டைக்காக உள்ள பூந்து, ஐயோ படம்னா இதுதாங்க படம். ஏஐ தொழில்நுட்பம்லாம் இந்த படத்தில் பயன்படுத்த மாதிரி பயன்படுத்தினா நமக்கு கண்களை உறுத்தாது. கிளைமாக்ஸில் வரும் பாருங்க, ஒரு பனி மலை பிரதேசம், அது உள்ளார பனியாலான சிலைகள், சிற்பங்கள், அதெல்லாம் வந்து வேற லெவலில் தூண்கள். இங்கே அங்கே பாமை வச்சு வெள்ள நாட்கள் வந்து அந்த புதையலை பல நூறு ஆண்டுகளாக புதைஞ்சு கிடக்கிற புதையலை வந்து கண்டுபிடிக்க இறங்குவான். அந்த வில்லனும் பார்த்தீங்கன்னா அந்த சமகாலத்தில் அந்த போர்க்கால காலத்தில் vijayapuri பேரரசுக்கும் இன்னொரு பேரரசுக்கும் இடையில நடக்கிற போரில் வந்து மாண்டிருப்பான். அப்போ நடந்த போர் குதிரை ஏற்றம்லாம் jackiechanும் அவருடைய தோழராக வர்ற அந்த கேரக்டரும், அதே மாதிரி ஹீரோயின் சொன்னதுனால ஒரு உயிரை தான் அந்த மருந்து காக்கும் அப்படின்னு பல நூறு கிலோமீட்டர் மலை பிரதேசத்துக்கு போய், நம்ம இமாச்சல் மலை பிரதேசத்தோட அந்த பகுதியாக இருக்கும்னு நினைக்கிறேன், சீனாவில் அதான் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேற லெவலில் இருக்குது. கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்தில் நடந்த சம்பவங்கள் இப்போ உள்ளவங்களோட கனெக்ட் ஆனால் அவங்க வந்து அந்த காலத்தில் அந்த அரசராகவோ அந்த போர்ப்படை தளபதியாவோ அந்த பீரியட்ல அந்த போர்ப்படை தளபதி வந்து காதலித்த பெண்ணாவோ இருந்து இப்போ அவங்க திருப்பி அதை பற்றி அகழ்வாராய்ச்சியில் இறங்கினா அவங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும், அது கூட அவங்க எவ்வளோ மற்றவர்களை காட்டிலும் ஈடுபாடாக செயல்பட்டு அந்த பொக்கிஷங்களை கவர்மெண்ட்ல சேர்க்குறாங்க. அதை அடிச்சுட்டு போகிறதுக்கு வர்ற வில்லன் அந்த காலத்தில் இவங்களை எதிராக நின்ன வேற்று நாட்டோட படைத்தளபதியாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறதும் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு உண்மையாக jackiechan படங்களே பொதுவாக வந்து மனுஷன் பாஞ்சு பாஞ்சு அடுப்பார், அதை நம்புற மாதிரியும் இருக்கும். பல நூறு குதிரைகள் பல ஆயிரம் வீரர்களோட இந்த படம் வந்து எடுக்கப்பட்டிருக்குது. வேற லெவல். இது வந்து ஸ்டான்லி டாங் ஃபிலிம் அப்படின்னு வந்து, ஏன்னா jackiechanோட ஒரு சில பல படங்கள் வந்து இணைந்து பணியாற்றிருக்கிறாரு. அந்த ஃப்ரேம் டு ஃப்ரேம் இவங்க கூட்டணியோட அந்த முத்திரை வந்து படத்தில் வந்து லெஜெண்டில் வந்து எதிரொலிக்குது. இந்த படத்துக்கு டெக்னிக்கலாக பல விஷயங்கள், மியூசிக், ஒளிப்பதிவு, சிஜி, ஏஐ தொழில்நுட்பம் எல்லாம் அப்படியே அந்த மலையும் மலை சார்ந்த இடங்களும் பனியும் பனி பிரதேசங்களும் காட்டு இருக்கிற இடம்லாம் நம்மளே அந்த பனி பிரதேசங்களுக்கும் மலை பிரதேசங்களுக்கும் அழைச்சிட்டு போன மாதிரியும், அதுவும் கிளைமாக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த பனி குகைக்குள்ளார பூந்து இந்த பொருளெல்லாம் வில்லன்ட்டேருந்து மீட்டு வர்ற ஜாக்கி வந்து அந்த தங்க சிலையோட அந்த பனி ஆறுக்குள்ளார உழுந்து இவங்க ஆட்கள்லாம் வெளியில வந்து பனி அந்த ஆறுக்கு மேல இருக்கிற அந்த பனிப்பகுதியில் உட்காந்து எதையோ சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. கீழே இருந்து இவர் மீனை தூண்டில் போட்டு பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இவர் கத்துறது, ஓ இவ்வளவு பெரிய மீன் என்ன மனுஷ வாய் மாதிரி இருக்குன்னு அந்த இடத்துல வச்சிருக்க சீன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, கற்பனைக்கும் எட்டாத காட்சிகள், சீன்கள் வேற லெவல்ல இருக்குது. ஏ லெஜண்ட், மெய்யாலுமே லெஜண்ட் vijayapuriveeranஐ நீங்க வந்து பார்த்து ரசிக்கிறதுக்கு நிச்சயமா கொடுத்த காசுக்கு அவ்வளோ ஒர்த்து இந்த படம். jackiechan மட்டும் இல்லை, அதில் வர அந்த இளவரசி அவ கொடுக்குற அந்த மரகத பதக்கம், அந்த வைரம் வைடூரியம் அப்படி படம் முழுக்க ஜொலிக்குதுங்க. ஏஐ தொழில்நுட்பம், சிஜி இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியவே இல்லை. எல்லாமே இயற்கையா எடுத்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங். ஆயிரக்கணக்கான குதிரையோட பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் வந்து போர் ரெண்டு பக்கமும். இன்ட்ரோலுக்கு முன்னாடி சில போர், இன்ட்ரோலுக்கு அப்புறம் வேற லெவல் போர். இன்ட்ரோலுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் ஸ்லோவாக படம் நகருது. இன்ட்ரோலுக்கு அப்புறம் நம்மளை வந்து இருக்கையோட நுனிக்கே அழைச்சிட்டு வந்து thelegend மிரட்டி அனுப்புது. jackiechanஐ விரும்பாத ரசிகர்களே இருக்க முடியாது. அது தமிழ் சினிமாவாக இருக்கட்டும், கன்னட சினிமாவாக இருக்கட்டும், ஹிந்தி சினிமாவாக இருக்கட்டும், தெலுங்கு சினிமாவாக இருக்கட்டும், உலக சினிமாவில் ஹாலிவுட் படங்களை விரும்புகிறவங்க கூட jackiechan படங்களையும் விரும்புவாங்க இல்லையா? அப்படிதான் நாமளும் மெய் சிலுத்து இந்த படத்தை பார்த்தோம். முடிஞ்சால் நீங்களும் போய் பாருங்கள். thelegend என்கிற vijayapuriveeran உங்களை வசீகரிப்பான் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.